செய்து கண்குளிர காண வேண்டும் என்று நான் நினைத்தேன். ஆனால் என்னுடைய எண்ணம் ஈடேறவில்லை. அவன் வாழ்க்கை விதிகளை ஏற்பட்டது.
ஐயோ கொலை மாமா, கொலை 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 மாமா.
ஏய் சங்கலிதேவா, எப்போது பார்த்தாலும் கொலை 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 என்று உரைக்கிறாய். யார் யாரை கொலை செய்தது?
மாமா, பாண்டியனோட தங்கச்சி பொற்கொடி ஒருவன் கொலை செய்து விட்டான் மாமா.
இது பாண்டிய தங்கை பொற்கொடியை ஒருவன் கொலை செய்தான்.
ஆமா மாமா, நான் பார்த்து சும்மா விடுவேனா?
அவனை பார்த்து சும்மா விட்டாயா? வேற
வில்லங்கிட்டு வந்து பாருங்க மாமா.
கொண்டு வந்து விட்டாயா குற்றவாளி? என்னடா யார தென்னவன்?
யார் உன்னுடைய மகன்?
ஏய்,
தென்னவா? என்ன இளவரசன்?
தென்னவன் தான் பொற்கொடியை கொலை செய்த என்று இவனுடைய கரங்களுக்கு விலகிட்டுக் கொண்டு வந்து நீதிமன்றத்தில் நிறுத்தியிருக்கின்றான். இவன் தான் குற்றவாளி என்பதற்கு என்ன ஆதாரம் இருக்கிறது?
ஆதாரம் இல்லாமல் வாதாட மாட்டான் மாமா இந்த சங்கிலி தேவன்.
என்னடா ஆதாரம்?
தென்னவனுக்கும் தென்னலுக்கும் கள்ளக்காதல்.
என்னடா?
அதை பொற்கொடி பார்த்து விட்டால் பொற்கொடி எங்கே வெளியே சொல்லி விடுவார் என்று நினைத்து இருவரும் சேர்ந்து சதி திட்டம் திட்டி கொலை செய்து விட்டார்கள். யார் ரெண்டு கண்ணை நான் பார்த்தேன் மாமா.
அப்பா, இல்லை அப்பா, அப்பா, அவர் சொல்வது போய் அப்பா.
மன்னா நம்பாதீங்க, அவன் உரைப்பது அத்தனையும் போய்.
உன்னுடைய பேரழகில் என்னுடைய மன்னன் மகன் என்று பார்க்காமல் மயங்கி விட்டான். ஏன்? உன்னுடைய மோகத்தால் தங்கை என்று பார்க்காமல் இவனுடைய தங்கை கொண்டிருக்கிறான். காரணம் என்ன? இவன் பேரழகுதானே
எஜமா, இந்த காந்தகம் அந்த இரும்பு துண்டை லபக்குன்னு இழுத்து கொண்டது.
கவர்ந்து விட்டது. ஆமாடே. டேய், இவளை நீ இவனுடைய தங்கை பொற்கொடி கொலை செய்திருக்க கண்ணால் கண்டிருக்கிறான்.
அப்பா, இல்லை அப்பா.
யார் ரெண்டு கண்ணாடி நான் பார்த்தேன்.
ஏய், உமா ஜாலியா இருக்கா? நீ இப்ப 4 கண்ணு இருக்குது, 2 கண்ணு தான் இருக்குதா?
நீ 1000 முறை தான் ஆறுதல் வார்த்தை உரைத்த உடனே நான் குற்றவாளி அல்ல, பொற்கொடியை கொலை செய்யவில்லை என்று நீ உரைத்தால் சரி, உன்னுடைய வார்த்தையை நான் ஏற்க தயாராக இல்லை.
சைலண்ட் சைலண்ட். சாப்பிட்டா. ஆ ஆ ஆ
காரணம், என் மைத்துனன் கண்ணால் கண்டு கையும் களவாக கொண்டு வந்திருக்கிறார்.
ஆ பாசம்
நீதிக்கு பின்தான் மன்னன் பெற்ற மகனாக இருந்தால் என்ன, மகேசன் மகனாக இருந்தால் என்ன, இவன் கரங்களுக்கு முடிவு.
இருந்தாலும் ஆ
மன்னா, எனக்கு நீதி வேண்டும் மன்னா, நீதி வேண்டும்.
ஐயோ, இவன் எங்க வந்தான் தெரியலையா?
பாண்டியா, உனக்கு நீதி தேவை. என்ன நடந்தது?
என்னுடைய தங்கச்சி பொற்கொடியை கொன்று விட்டார்கள் மன்னா, கொன்று விட்டார்கள்.
அடே, உன்னுடைய தங்கை பொற்கொடி கொலை செய்த குற்றவாளி ஏற்கனவே வைத்துள்ள சங்கிலி தேவன் கொண்டு வந்த நீதிமன்றத்தில் ஏன் பெற்றெடுத்த மகிழ்ந்து பார்க்காமல் சென்னை உனக்கு சரியான தண்டனை சிறையில் அடைக்க உத்தரவிட்டு விட்டேன்.
சைலண்ட். ஹலோ ஹலோ சைலண்ட் சைலண்ட்.
இனி கலக்க உனக்கு தேவை.
காலையில் விளையாடு வீடு, காலையில் விளையாடு வீடு.
போதும் நிறுத்துங்கள் மன்னா. கொலை உங்களுடைய மகன் செய்தானா?
ஆமா,
சைலண்ட் சைலண்ட்.
இல்லை மன்னா, இல்லை. தவறான நீதி வழங்கி விட்டீர்களே. என் தங்கச்சியை கொலை செய்தவர் யார் தெரியுமா?
யார் யாரு
இதோ நிற்கின்றார் இந்த சங்கிலிதான் வந்தா.
மாட்டினாண்டா பெரிய ஆண்டவன்.
டேய் டேய் வாய் முடுறா.
பொற்கொடியை கொலை செய்தவன் சங்கிலி தேவன்.
ஆமா,
சங்கிலி தேவன் தான் கொலை செய்தவனுக்கு ஏதாயிலும் சாட்சியம் இருக்கிறதா?
சாட்சி இல்லாமல் நீதிமன்றம் வருவேனா? தகுந்த சாட்சியோடு வந்திருக்கின்றேன்.
கொண்டு வா சாட்சியை.
குட்டப்பா, தங்கச்சி கொண்டதுக்கு சாட்சி கேட்கிறார்.
ஏமா வட்டாடி ஏமா
ஐயோ,
வணக்கம் அரசே.
வாழ்க வாழ்க வாழ்க.
இவன் எங்க வந்தான் தெரியலையா?
ஆகட்டுங்க.
டேய் டேய், நான் சமாளி இருக்க முடியும் நீ.
வணக்கண்ணா.
சமாளா சமாளா பெரியண்டா.
அப்புறம் குட்டுப்பா, எது நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கிறண்ணா. ஆ இல்லைண்ணா, உங்களை பார்க்கலாம் தான் வந்துக்கிறேன்.
ஆமாண்ணா, இவ்வளோ தூரம் வந்துக்கிறான். ஆ ஆ
ஆமாம், பார்த்து ரொம்ப நாள் ஆச்சே.
அப்படியா?
ஏ அண்ணன் ரொம்ப அண்ணன், நம்ம அண்ணன்டா. நேற்று கூட பஸ் ஸ்டாண்டில் ஒரு குவார்டர் வாங்கி கொடுத்தாரு.
ஆ ஓசில இருந்தா பெனாயிலே குடிப்பீங்க.
ஃப்ரீயாக கொடுத்தா பீ துண்ணுவான்.
டேய்,
பிரியாணி பிரியாணி ரொம்ப நல்ல மனுஷன் அண்ணனுக்கு.
எனக்கு தானே? ஆமா ஆமா ஆமா, சொல்லிருப்பா சொல்லிருப்பா, என் பெருமையா.
ஆமா அண்ணா, உன்னை பத்தி அண்ணா அடிக்கடி என்கிட்ட சொல்லுவார்ண்ணா. நேற்று கூட மீன் காய்ச்சிக்கிட்ட தொடர்பு கட்டில அடி வாங்கினியாம தான் சொன்னான்.
ஆ டேய், இதுவாடா என் பெருமை.
5 கிலோ மீன் வாங்கிட்டு 3 கிலோ சொல்ல நீ
3 கிலோ சொல்ல.
டேய், வாய் மூடு. ஆமா குட்டப்பா, என்ன இவ்வளோ தூரம் வந்துக்கிறான்?
ஓ சார் சொல்ல கூட்டாங்கன்னா வந்துக்கிறேண்ணா.
டேய் டேய் டேய், அந்த கம்நாட்டியா அதெல்லாம் சொல்லாத.
ஆ சரி சரி.
டேய் ஐயா, நான் சொல்றேன்.
ஆ ஆ சரிண்ணா.
டேய், நான் சொல்ற மாதிரி கேளு. உனக்காக 10 லட்சம் பணம் ஒரே கட்டு.
எனக்காக ஆ 10 லட்சம் ரூபாயா?
ஆமா,
ஐயோ 10 லட்சம் ரூபாய் பணமாச்சே.
பணம் கூட வாய் தரண்டா பாயோ.
சாட்சியெல்லாம் சொல்லாத.
அண்ணா, இந்த 10 லட்சம் பணத்தை எடுத்துட்டு போகும்போது வழியில எவனா அடிச்சு பிடிக்கணும், என்ன பண்றது?
ஆ
டேய் அச்சு புடங்கத்தான் நான் தானா
டேய்,
அட கொலகார பசங்களா, ஐயோ வகை தெரியாத மெனக்கிட்டு வந்து நான் மாட்டீங்கன்னாப்பா.
வாயை மூடி கம்முனு நீ.
அண்ணா, இந்த 10 லட்சம் பணம் எனக்கு வேணாம், எனக்கு உயிர் தான் முக்கியம்.
ஆ உனக்கு வேணா.
ஆ ஆ ஓ ஆ வீட்டு மேல பட்டா நடியா இல்ல
டேய், 10 லட்சம் வேணாம். டேய் குடுப்பா, உனக்காக 35 சென்ட்ல நடு ஏறி 35 சென்டில் வீடு மேல போட்டு போட்டு தரணும்.
அப்படியா?
அது மட்டும் கிடையாது.
ஆ
டேய், 2 அடுக்கு பில்டிங் உனக்காக நான் கட்டி தரேன்டா.
அப்ப வீடா கட்டி கொடுத்துறீங்களா?
ஆமா,
ஐயோ 2 அடுக்கு பில்டிங் நடு.
35 சென்ட்ல பாத்துக்கோ.
அண்ணா, நடிகார்ல பில்டிங் கட்டி கொடுக்குறீங்களா?
ஆ ஆ
ஏறி ஃபுல்லா தண்ணி வந்துட்டா வீட்டுக்குள்ள எப்படின்னா பார்த்தேன்?
அது இவர் சொல்ல எப்படி போகணும்னு.
தானா நேனா துரை, நீ எப்படி தெரியுமா போனா தண்ணி ஃபுல்லாக போகுது போட்டே போயா மேல மேல போயிடணுமா நீ.
ஓ ஓய் சொல்லுண்ணா, எப்படி போனா உள்ளாகுதா? ஒல்லே போய் அப்ப என்ன மேல அனுப்பிடுறீங்களா?
எத்தனை கொலை நாங்க செஞ்சுக்கிட்டோம்.
டேய் டேய், ஐயோ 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 ஐயோ, டேய், என்னை மாட்டி விடுறது வேற யாருமே தேவை, நீ ஒரே ஆளே போதும்.
கொலகார பசங்களா? ஐயோ தெரியாத கொலகார பசங்கிட்ட வந்து மாட்டீங்கன்னாப்பா. அண்ணா, 10 லட்சம் ரூபாய் பணம், நடிகார் பில்டிங், இதெல்லாம் எனக்கு எதுவும் வேணாம்.
என்ன குடுப்பா? ஆ டேய், வேற என்னதான் வேணும் உனக்கு?
ஒரு 900 ரூபாய் கொடுத்துனா அப்படியே நேரம் சேர்த்து போயிடுவேன்.
ஆடா பாங்க. டேய், 10 லட்சம் எங்க இருக்குது? 900 ரூபாய் எங்கடா இருக்குது?
அதெல்லாம் எனக்கு வேணாம். வணக்கம் அரசே.
வாழ்க விட்டப்பா.
ஐயா
பொற்கொடி சங்கிலி தேவன் தான் கொலை செய்தான் என்று வாதாடுகிறான் பாண்டியன்.
உண்மை
பொற்கொடியை கொலை செய்த குற்றவாளி யார் என்று உனக்கு தெரிந்தால் ஒளியாமல் உரைக்கலாம். இது நீதிமன்றம்.
ஆகட்டும் அரசே, தாங்கள் உத்தரவு கொடுத்தாலும் விளக்கமாக சொல்லுகிறேன்.
சொல்லு. தடையின்றி தைரியமாக சொல்.
நான் சொல்வதெல்லாம் உண்மை.
ஆமா விஜய் டிவியில் வந்துக்கிற பேட்டி எடுத்துக்க அவரு. நான் சொல்வதெல்லாம் உண்மையா? அடச்சா சொல்லியா?
இதோ நிற்க சங்கிலிதேவர், இவர் செய்த சூழ்ச்சிகள் அனைத்தையும் நான் பின்தொடர்ந்து கண்காணித்துக் கொண்டு வந்தேன்.
சங்கிலி தேவன் எப்படி
பாண்டி வீட்டில் பொற்கொடி தனிமையில் இருந்தால், தனிமையில் இருந்த பொற்கொடியை கற்பழித்து கொலை செய்துவிட்ட அந்த சங்கிலிதேவன் என் இரு கண்களால் பார்த்தேன். நான் சொல்வதெல்லாம் உண்மை.
நீ தானே நடிகன் நடிகன் நடிகன்.
இவன் தான் கொலை செய்ததற்கு ஏதாயிரம் ஆதாரம் இருக்கிறதா?
அது ஆதாரம்
இல்ல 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 இல்ல, ஆ கிடையாது.
அவன் மீக்கிறான் மீக்கிறான்.
என்னிடத்தில் இருக்கிறது.
என்ன ஆதாரம்?
இதை காட்டுகிறேன் பாருங்கள்.
ஐயோ,
ஏமா ஐயா
சங்கிலிதாவன் என்ற பெயர் பொறிக்கப்பட்டிருக்கும் இந்த கட்டாரி
ஒரு நேரத்தில் என்னுடைய பாதுகாப்பிற்காக நான் வழங்கிய இந்த கட்டாரி
பாதுகாப்பிற்காக நீங்கள் கொடுத்த இந்த கட்டாரி
ஆமாம்
எங்க விட்டா
கொலை நடந்த இடத்திற்கு எப்படி வந்தது?
தீர விசாரிக்கிறேன்.
நீங்களே கேளுங்கள் ஐயா. ஓத்த மாட்டீங்கடா அன்னைக்கு.
டேய், யார் மாத்தினா இந்த கதை? எப்படி மாத்தி அமைக்கிற மட்டும் பாரு பையா, எப்படி மாத்தி அமைக்கிற மட்டும் பாரு ஐயா.
இந்த கதையா? எங்க அம்மா தாயா இருக்கா? 10 மணிக்கு எல்லாரும் சேர்ந்து பவுடர் போட்டோமா. அப்ப மாத்திக்கணும் இந்த கதைய. இப்ப போய் பாதியில மாத்திரன்றியா? ரெண்டாவது யாரா பாப்பான் அந்த கதையா? பாப்பான் யாரா?
டேய் அட கம்நாட்டி, அந்த கதை கிடையாது.
ஆ
இப்ப நடந்து கொண்டு இருக்கிறத இந்த காட்சி, இந்த காட்சி ஐயா நான் மாத்தி அமைக்கிறேன் பாரு.
ஆ ஓ, இந்த காய்ச்சல நடந்த கதையா?
ஒரு புறமா நீரு. ஆமா
ஒரு ஒருத்தன் மாட்டு போட்டு
சங்கிலிதேவா,
மாமா,
பாத்துக்கணும்.
ஒரு நேரத்திலே உன்னுடைய பாதுகாப்பிற்காக நான் உனக்கு வழங்கிய இந்த கட்டாரி பொற்கொடியை கொலை செய்த இடத்துக்கு எப்படி சென்றது?
மாமா, ஒரு நாள் வேட்டைக்கு செல்லும் பொழுது எனது கட்டாரியானது கூடவே எடுத்து சென்றேன். எடுத்து செல்லும் பொழுது கை தவறி கீழே விழுந்து விட்டது. தேடினேன் தேடினேன் தேடி பார்த்தேன், கிடைக்கவில்லையே மாமா. அந்த வழியாக குட்டப்பன் வந்திருக்கின்றான்.
அப்படியா?
ஆமா, இவன் கையில கிடைச்சிருக்குது. இருவரும் சேர்ந்துதான் கொலை செய்திருக்கிறான்.
ஐயோ, சத்தியமா நான் கொலை செய்யல ஐயா. இந்த கொலைகார பசங்க போய் சொல்றாங்க, என்ன நம்புங்க ஐயா.
குட்டப்பா, நீ உரைத்த சாட்சியம் ஆதாரம் சரியாக இருக்கிறது. நீ எதற்கு வஞ்ச வேண்டாம், நீ சென்று விடு.
ஆகட்டும்.
ஏ, அவனை ஆலோசிச்ச முதல்ல.
அவனை பாம்போடு காலி பண்றான் முதல்ல.
ஐயோ, வச்சுக்கிறானுங்க திருட்டு பசங்க.
நான் எத்தனை பேர் எத்தனை கொலை செய்ய.
சங்கிலித்தாவா, ஒரு நேரத்தில் என்னுடைய மகளின் திருமணத்தின் போது ஒரு காதல் கடிதத்தை கொண்டு வந்து காண்பித்து என்னுடைய மகளின் திருமணத்தை நிறுத்தியதோடு என்னையே அவதூறாக ஏசி பேசி பழித்தாய்.
டேய்.
அப்போதே நான் உன் மீது சந்தேகப்பட்டேன், இது உன்னுடைய சதி செயலாக இருக்கும் என்று.
உண்மைதான். ம்.
உடனிருந்து என்னுடைய மகளின் வாழ்க்கையே வீணாக்கி ஏழ்மை குடும்பத்தில் பிறந்தான் பாண்டியன்.
ஆமா, என்ன
பாண்டியன் தங்கை பொற்கொடியை கற்பழித்து கொலை செய்திருக்கேன். நீ குற்றவாளி, குற்றவாளி. நீ செய்த குற்றத்திற்கு உனக்கு நான் சரியான தண்டனை வழங்குவதற்கு முன் உடனிருந்து கொள்ளும் வியாதி என்பதை போல் என் அரண்மனை தங்கி ஆடி பாடி என் மகள் வாழ்க்கையும் பாண்டியனுடைய குடும்பத்தை
நான் பத்தினி பண்ண, நான் உத்தமி பண்ண, வந்தா பாரா சிலுக்கு.
யாரு நடத்தை கெட்ட நாடோடி நாயி, நீ ஆடி நல்லவள், நீ ஆடி தூய உள்ளம் கொண்டவள். அடிப்பாவி, என் மகளின் வாழ்க்கையே பாழ. பாவம், ஏழ்மை குடும்பத்தில் பிறந்தான் பாண்டியன். அவன் தங்கை பொற்கொடி கற்பழித்து கொலை செய்திருக்கிறோம். நீங்கள் இருவரும் குற்றவாளிகள், குற்றவாளிகள். நீங்கள் செய்து கொடுத்திருக்க.